K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இன்றைக்கி விற்பனை பதிவில் நல்ல ஒரு குவாலிட்டியான அற்புதமான ஒரு ஜோடி மயிலை காளைக்கன்றுகள், மறுபடியும் ஒரு ஜோடி மயிலை காளைக்கன்றுகளுங்க, ஒரு செவலை காளைக்கன்று, ஒரு மயிலை கெடாரி அப்படிங்கிற ஒரு அஞ்சு விற்பனை பதிவு இருக்குதுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். என்ன தேதியில் பதிவிட்டிருக்கிறோம், என்ன விவரங்கள் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறது தெளிவாக பாருங்கள். வீடியோ பதிவில் முதல் பதிவில் போடுற போட்டிருக்க கன்று வந்து பார்த்திங்கன்னா சுழி சுத்தமான கன்றுங்க. நல்லா கை கால் ஊக்கம், தாடகொடி இல்லாமல், வால் இறக்கத்துலைங்க, கால் வளவோட, அடிவேறு தொங்கல் இல்லாமல், நல்லா பின்மாடு ஏற்றத்தில் நெடு நெடுபுடியில் நல்லா நெடுபுடியான கன்று. மற்றபடி கொம்புதலை, தோல் நைஸு, அருந்தாடையில் எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்றுங்க. குழாம்னாலும் தெளிவான குழாம் அமைப்பு இருக்கும். வால் இறக்கம் தெளிவாக இருக்குது. குறைப்பழுது கழிப்புச்சுழிகள் கிடையாமல் தெளிவான கன்றுங்க. நம்ம இடம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இடத்துல இருக்குதுங்க. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டரில் இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்திங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குது. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் இருக்கும். நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. அதே மாதிரி ஃபோன்பே, ஜிபே மூலிமா நீங்கள் அட்வான்ஸ் போ போட்டுக்கலாமுங்க. விலை பேசி கன்ஃபார்ம் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் நெருங்கிய நண்பர்களாக இருந்தாலும் சரி, உறவினராக இருந்தாலும் சரி, டெய்லியும் வந்து ஒரு கன்று ரெண்டு கன்று வாங்கிட்டு இருக்கவங்களா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் நம்ம சொல்கிறது நம்மளுடைய ப்ரொசீஜர். விலையை பேசி கன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் நீங்கள் அட்வான்ஸ் போட்டுடலாமுங்க. அந்த சூழ்நிலையில் இருக்கிறவங்க மட்டும் கூப்பிட்டு கேட்டு கால் பண்ணி பண்ணிக்கலாம். எது எதுக்காக நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம ஒரு மணி நேரம் கழித்து போடுறோம், மூணு மணி நேரம் கழித்து போடுறோம், சாயந்தரமாக போடுறோம் அப்படிங்கிறத சொல்கிறீங்க. கன்றுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாடுகள், நல்ல மாடுகள் கன்றுகளுக்கு என்கொயரி அதிகமாக வரும். அந்த சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா அட்வான்ஸ் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா மட்டும்தான் அதை வந்து நம்ம உங்களுக்குன்னு புக் பண்ண முடியும். அதுக்காக தான் நம்ம தெளிவாக சொல்கிறோமுங்க. அதே மாதிரி வீடியோவில் ஃபோட்டோவில் பார்க்குறதுக்கும் முன்ன பின்ன பெருசு சின்னது கண்டிப்பாக வித்தியாசம் கண்டிப்பாக வருங்க. இந்த கன்றை பொறுத்தளவுக்கு வயது ஒரு பதினோரு மாதம், சுழி சுத்தம், ஒரு பதினோரு படி உயரத்தில் இருக்கும். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் அனுப்பிச்சி கொடுக்குறோம். தெளிவாக பார்த்துட்டு கன்ஃபார்ம் பண்ணி ஒரு முறைக்கு இரு முறை தெளிவாக முடிவெடுத்த பின்னுங்க அட்வான்ஸ் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணி எடுத்துக்கலாமுங்க. அதே போல் ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது எல்லா ஊர்களுக்கும் நூறு சதவீதம் பண்ணி கொடுக்குறோமுங்க. நம்ம இடத்துலேருந்து அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் இருந்தாலும் தாராளமாக பண்ணி கொடுக்குறோம். இத்தனை கிலோமீட்டர் அப்படிங்கிறது குறிப்பிட்டு நம்ம சொல்கிறது இல்லைங்க. நீங்கள் ஐம்பது கிலோமீட்டர் இருந்தாலும் நீங்கள் ஜாயிண்ட் வாடகையில் பண்ணிக்கலாமுங்க. நூறு கிலோமீட்டர் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுவா சார்ஜ் முன்ன பின்ன, அதாவது என்ன வாடகை வருதோ அதில் எந்த பாதி வாடகை வர மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோமுங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு நல்ல கன்று, சுழி சுத்தம், நெட்டு நீளம் எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்று. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். இதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய கன்றுகள் மாடுகளையும் பாருங்கள். ஒவ்வொன்றையும் தனித்தனியாக செக் பண்ணி சந்தேகம் இருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கங்க. அதே மாதிரி எல்லா பதிவுலையுமே விலை நிலவரத்தை கண்டிப்பாக பதிவு பண்ணி தான் போடுறோம். வாய்ஸை முழுசாக கேட்டிங்கன்னா விலை நிலவரம் என்ன சொல்கிறோம், விவரங்கள் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கலாமுங்க.
ரெண்டாவது விற்பனை பதிவில் பார்க்குறதுங்க ஒரு மயில கிடாரி, நல்ல நெட்டு நீளமுங்க. இனி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் காளைக்கிண சேர்ப்பு வந்துடும். நல்ல உயரம், நல்ல நீளத்தில் பெருவட்டான கிடாரிங்க. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சந்தையிலேருந்து நம்ம வாங்கிட்டு வந்திருக்கிறோம். ஏன்னா அங்கே வந்து ஏற்கனவே அப்படியே நம்ம வீடியோ போட்டிருக்கிறோமுங்க. எந்த தொந்தரவும் இல்லாத கிடாரி. உங்களுக்கு பார்க்குறதுக்கு மட்டும் லேசான மாடல் பதமாக தெரியுமே தவிர மற்றபடி கைகள் ஊக்கம், கொம்புதலை, நீள உயரத்தில் அருந்தாடையில் கால் கருப்பு கீழேருந்து மேலே வரைக்கும் கட்டுவிடாத கால் கருப்பு, நல்ல குணவனத்தில் இருக்கக்கூடிய கிடாரிங்க. ரொம்ப சாதுவான கிடாரி. ஒரு பதினாறு பதினேழு மாதங்களான சுழி சுத்தமான ஒரு மயிலை கிடாரி, காங்கேயம் கிடாரிங்க. நல்ல நீள உயரத்தில் நல்ல குதிரையாட்டம் வந்து சேரக்கூடிய கிடாரிங்க. வயிறு நம்ம மேய்ஞ்சி தண்ணி குடிச்சு நின்றுதுன்னா மாடு பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். வீடியோ போடுறதுக்கு நேரம் ஆயிடுச்சு அப்படிங்கிறங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம எடுத்துட்டோம். மாடு நல்லா வாய் கடிச்சுங்க. இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நான் என்ன போட்டாலும் சாப்பிட்டுட்டு தெளிவாக இருக்குது. நீள உயரத்துலையும் நல்லா கிடாரியாக இருக்கும். கொம்பு தலையிலையும் நல்லா சுருக்குன்னு பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கக்கூடிய கிடாரிங்க. பதினாறு பதினேழு மாதமான சுழி சுத்தமான மயில கிடாரி, காங்கேயம் கிடாரி. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. மாடோட விற்பனை விலை நிலவரம் பார்த்திங்கன்னா முப்பத்தி ஓராயிரம் ரூபாய். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. பெருசாக குறைச்சி கொடுக்க முடியாது. ஒரு ஐநூறாயிரம் வித்தியாசத்தில் கண்டிப்பாக முன்ன பின்ன பண்ணிக்கலாமுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பார்த்துட்டு பிடிச்சிருக்கிறவங்க, விருப்பம் இருக்கிறவங்க, மாடுகள் கன்றுகள் தெளிவாக வளர்த்து தெரிஞ்சவங்க கூப்பிட்டு கேட்டு எடுத்துக்கலாம். ஜாயிண்ட் வாடகை எல்லா ஊர்களுக்கும் நூறு சதவீதம் இருக்குதுங்க. கிடாரியோட விற்பனை விலை முப்பத்தி ஓராயிரம் ரூபாய். வேணுங்கிறவங்க தெளிவாக தெரிஞ்சவங்க வாங்கிக்கலாமுங்க. அதே மாதிரி மடிகாம்பு நீவுறதுக்கும் ரொம்ப சாதுவான குணத்துக்கு தெளிவான கேரண்டிங்க. ரொம்ப அமைதியாக நிற்கக்கூடிய கிடாரி, நல்ல பெருமாடாக வந்து சேரக்கூடிய கிடாரிங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. மூணாவது விற்பனை பதிவில் பார்க்குறதுங்க ஒரு ஜோடி மயிலக்கன்று காலக்கன்றுகளுங்க. ரொம்ப லோ பட்ஜெட்டில் வேணும்னு நினைக்கிறவங்க தேடிட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் லோ பட்ஜெட்டான கன்று இன்றைக்கி தான் வந்திருக்குது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். கன்று ரெண்டுக்கு வயது ஒரு எட்டு மாதம் இருக்கும். லேசாக வட வதன்னு இருக்குமே தவிர மற்றபடி கண்ணில் சுத்தம் இருக்குதுங்க. நல்லா நைஸ் குவாலிட்டியில் இருக்குது.
கன்று நல்லா ஒரு தரமாக மேய்ச்சி கொண்டு வந்தோம்னா ஒரு குவாலிட்டியான மாடாக வந்து சேர்ந்துடும். பூச்சி மாத்திரை கரெக்டாக கொடுத்து நல்லபடியாக உங்களுக்கு தீனி தண்ணி நல்லா தெளிவாக எடுத்து எடுக்கிற மாதிரி கொடுத்தோம்னா கன்று தெளிவாக வந்து சேர்ந்துருங்க. மற்றபடியான சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. கையால் ஊக்கம், வால் இறக்கம் எல்லாமே இருக்குது. லேசான வாடல் பதமாக இருக்குதே தவிர கன்று நல்ல கன்றுங்க. பின்னாடி நல்ல தெளிவான மாடாக வந்து சேரக்கூடிய அளவுக்கு வால் சொன்னால் உருட்டு வாலில் வால் அடக்கம் எல்லாம் சுத்தம் இருக்குதுங்க. இந்த ஒரு ஜோடி எட்டு மாதமான மயிலை கன்றுகள் காளை கன்றுகளுடைய விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா முப்பத்தி மூணாயிரம் ரூபாய். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. ஃபோட்டோ வீடியோ வேணாலும் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி கொடுக்குறோம். தெளிவாக பாருங்கள். நேரம் இருக்கும் பட்சத்தில் நேரில் வந்து பார்க்குறவங்களுக்கு உண்டான வாய்ப்பு முடிஞ்ச அளவுக்கு நம்ம தர்றோம். நேரில் வர்றவங்க வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் வரலாமுங்க. இதுக்கு அடுத்து வரக்கூடிய ஜோடி காளை கன்றுகளையும் பாருங்கள். பிடிச்சிருக்கிறவங்க கூப்பிட்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். நாலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல நெட்டு நீளத்தில் கையால் ஊக்கத்துலேங்க ஒரு ஜோடியில் நல்லா இணைப்பான மாடு, நல்ல ரட்டத்து அமைப்பு, கையால் ஊக்கம், திமிலேத்தம், பின்மாடு, கை வால் சன்னம்ங்க. மற்றபடி கொம்பு தலையில் எல்லா சுத்தம் ஒரே மாதிரியாக இருக்கக்கூடிய இரட்டை கன்று மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஜோடி மயிலை காளை கன்றுகளுங்க. கன்று ரெண்டும் நல்லா தோரணையான கண்ணாக வந்து சேரும். எலும்பு கணத்தில் நல்லா கையால் ஊக்கத்தில் தெளிவான கண்ணாக வேணும்னா கன்று ரெண்டையும் செலக்ட் பண்ணி எடுக்கிறவங்க எடுக்கலாமுங்க. நல்ல நீள உயரத்தில் இருக்குங்க. கன்று ரெண்டும் நல்ல பெருவட்டில் குவாலிட்டியான மாடாக வந்து சேரும். எந்த விதமான கழிப்புகளும் கிடையாது. குறைபொழுது கழிப்புச்சுழிகள் கிடையாதுங்க. எட்டு குழாம்பூல் ஒரே மாதிரியான அச்சல் ஊற்றுன மாதிரி தெளிவான குழாம் அமைப்பு. மற்றபடி மாட்டிலையும் கண்ணாமூலி கொம்பு தலையிலையும் வந்து பார்த்திங்கன்னா நாலு கொம்பு ஒரே மாதிரியாக வரும். நெத்தி கண்ணாமூலி எல்லா சுத்தமும் இருக்கக்கூடிய கன்றுகளுங்க. வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினோரு மாதங்கள் இருக்கும். சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. நல்ல ரட்டத்தை மூலம் அமைப்பு இருக்கும். மற்றபடியான கழிப்புகள் அப்படிங்கிறது எதுவும் இல்லாமல் நல்லா அழகு லட்சணத்தில் சிறந்த மாடாக ஒரு ஜோடி காளைகளாக தேர்ந்தெடுக்க விரும்புகிறவங்க இந்த கண்ணை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
வீடியோ ஃபோட்டோ வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாங்கிக்கோங்க. நேரில் வர மாதிரி இருந்தாலும் தாராளமாக நேரில் வந்து செலக்ட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணிக்கலாமுங்க. இந்த ஒரு ஜோடி மயிலை காளை கன்றுகள் பதினோரு மாதமான கன்றுகளோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய். கன்று ரெண்டும் நல்ல டாப் கிளாஸாக வந்து சேரும். இந்த அச்சில் இன்றைக்கி கன்றுகள் வந்து இல்லைங்க. ரெண்டு கன்று வந்து பார்த்திங்கன்னா காயடிச்சு விட்டோம்னா ஒரே மாதிரியாக இருக்கும். கொம்பு, கண்ணாமொழி, கைகள் லோக்கம் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. விற்பனை விலை அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. தெளிவான கன்றுகள் அப்படிங்கிறது நல்லா ஜோடியில் இன்றைக்கி வந்து நல்லா நந்தி முகமாட்ட ஒன்று கண்ட மாதிரி சேர்க்குறது கொஞ்சம் சிரமம் இருந்தாலும் நம்ம சேர்த்திருக்கிற இன்றைக்கி இந்த ஜோடி வந்து பார்த்திங்கன்னா மாடு ரெண்டும் நல்லா பெருசானாலும் கொண்டு ஒரு ரோட்டில் நல்லா பிடிச்சிட்டு போனாலும் வண்டியில் பிடிச்சிட்டு போனாலும் நாலு பேர் பார்க்குற அளவுக்கு நல்ல மரியாதையான மாடாக வந்து சேருங்க. பிடிச்சிருக்கும் பட்சத்தில் கூப்பிட்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.